நான் ஹரிகிருஷ்ணன். என்னுடைய பணி அக்குபஞ்சர் மருத்துவம் செய்வது. இந்த நேரத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, நோய் என்றால் என்ன என்பது தான் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நோய் என்றால் என்ன அப்படின்னா, சாதாரணமாக நமக்கு வெளியேற்றுகிற உடல் தன்னை தூய்மையாக வச்சுக்கணும்னு நினச்சி வெளியேற்றுகிற சளியையும், காய்ச்சலை, உடலினுடைய வெப்பத்தை வெளியேற்றுகிற காய்ச்சலை நோயாகவும் பார்க்கப்படுகிறது. தலைவலி என்றால் அது மூளை நரம்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளாக இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியேற்றுகிற வேலையை தான் அது செய்கிறது. இதையெல்லாம் நோய் என்று சொல்லி நாம் அதை வரவிடாமல் தடுப்பதற்காக பயன்படுத்துகிற நவீன மருத்துவத்தின் மருந்துகள் நம்மை உயிரை கொல்லக்கூடிய கேன்சர் நோயை உருவாக்குகிறது மற்றும் மாரடைப்பை ஏற்படுத்துகிறது, பக்கவாதத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அது மிகையாகாது. ஆக இதை செய்யக்கூடாது என்பதற்குத்தான் நாம் ஒவ்வொருவரும் இந்த இயற்கை வாழ்வியலை நோக்கி பயணப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்காக தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி 9789832709. நன்றி.